வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க சந்தோஷம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துல ஒரு அதிர்வலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக என்பிபி என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இளங்குமரன் அவர்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல, பொதுவாக உங்களுக்கு தெரியும், அவருடைய பேர் தான் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கு. ஏன்னு சொன்னால் சிட்டி ஹார்ட்வேர் உரிமையாளருடைய அல்லது சிட்டி ஹார்ட்வேருக்கு சொந்தமான, அதாவது சுண்ணக்கல்லை ஏற்றி சென்ற வாகனத்தை இளங்குமரன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தடுத்து நிறுத்தி பாரப்படுத்தி இருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விஷயம் சம்பந்தமாக இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள ஒரு பட முடியாத ஒரு விஷயம். இந்த விஷயம் எந்த வகையிலே நியாயமானது என்ற விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
எங்களோட இளங்குமரன் எம்பி, கதுப்புக்கு மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற சக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பி அவர்கள் லொரியை மறைத்து கள்ள மண் ஏற்றிய லொரிகளை எல்லாம் சாவகச்சேரியில் பிடிக்கிறார். சாவகச்சேரியில் அவர்களுடைய மதிப்பு இப்போது நன்றாக உயர்ந்து வருகிறது போல தெரிகிறது. ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸையும் புலோலியூர் ரமணன், அதை விட ஜிஎல் தர்ஷன் போன்ற ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ்களையும் அவர்கள் இப்போது இணைத்திருக்கிறார்கள். இப்போது எங்க திரும்பி பார்த்தாலும் லொரி பிடித்த கதையாகத்தான் இருக்கிறது.
இதுல வந்து பார்க்க நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவாகவும் இருக்கலாம், அதே நேரத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனாகவும் இருக்கலாம். அவர்கள் இருவரும் ஒரே தொகுதியைச் சேர்ந்தவர்கள் அல்லது யாழ் மாவட்டத்தை, யாழ் கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள்.
திட்டமிட்ட ரீதியில ஒரு 5 பேர் ஒரு கார்ல வலிக்கிட்டு, ஒரு நான் நியூஸ்ல மீடியாவில் எல்லாம் பார்த்திருந்தேன், யாழ்ப்பாண பிரபல வர்த்தகர்களின் கனியவள கொள்ளை என்பிபி எம்பியினால் நேரடியாக பிடித்துடைப்பு என்றெல்லாம் வந்திருந்தது. அப்ப நான் பார்த்தேன், ஓகே, நல்ல விஷயம், யாழ்ப்பாணத்துல கனிய வளம் இருக்குது உண்மை. அந்த கனிய வளத்துல இருக்கிற அந்த சுண்ணாம்பு கற்கள்ன்றதும் கனிய வளம், அதுவும் உண்மை. அதில் தோண்டி தோண்டித்தான் கேகேஸ்ல காங்கேசன் துறையில பெரிய ஒரு சீமெந்து தொழிற்சாலையை வச்சிருந்தாங்க, அதுவும் உண்மை. அந்த சீமெந்து தொழிற்சாலை இப்ப இல்லாம ட்ரிங்கோவில் இயங்கி கொண்டிருக்கிறது, அதுவும் உண்மை. அதனால யாழ்ப்பாணத்து கற்கள் வந்து திருகோணமலைக்கு போறது, அதுவும் உண்மை. சரி, டிசிசி மீட்டிங் வருவோம். டிசிசி மீட்டிங்ல என்ன ராசா நாங்கள் முடிவெடுத்தினாங்க? யாழ்ப்பாணத்துல முக்கியமா கிளிநொச்சியில், ஆனா யாழ்ப்பாணத்துல சம்பந்தமா மேலால கதைக்கப்பட்டிருந்தது. கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல என்ன காய்ச்சினாங்க என்றால், மாவட்டம் விட்டு மாவட்டம் மணல் கொண்டு போவதை தடுக்கிறதுக்குரிய தீர்மானம் எடுத்தினாங்க. அமைச்சர் சந்திரசேகரன் ஐயாக்கு அது வடிவா தெரியும், ஆளுநர் அவர்களுக்கும் வடிவா தெரியும்.
உண்மைதான், ஒத்துக்கொள்றோம்.
இருந்த போதிலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி செயற்பட வேண்டும் என்கின்ற பொதுவான விதிமுறை அடிப்படை தன்மை இருக்கிறது. அந்த வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சட்டத்தை மீறி தனது வாகனத்தை, அதாவது காரை வந்து நடு ரோட்ல நிறுத்தி கொண்டு சுண்ணக்கல் ஏற்றி சென்ற சிட்டி ஹார்ட்வேருக்கு சொந்தமான அந்த பார ஊர்தி வந்து தடுத்து நிறுத்தியதாக சிட்டி ஹார்ட்வேருடைய உரிமையாளர் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்ததை எல்லாருமே வந்து பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இந்த இடத்துல தான் இந்த விஷயம் சம்பந்தமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்ல போகிறார் என்றதை இப்ப பார்க்கலாம்.
மணல் கொள்ளையை தடுக்க வேண்டும். மணல் கொள்ளையால் எக்கச்சக்கமான நிலங்கள் மண் கொள்ளை தடுக்கப்பட வேண்டும். கதைச்சினாங்களா? அதுக்குரிய தீர்மானம் என்ன எடுக்கப்பட்டது? அந்த தீர்மானத்திலே தெளிவாக சொல்லப்பட்டது, வவுனியாவுக்கு இங்காலே திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, கெப்பட்டிகொள்ளாவ ஏரியாவைச் சேர்ந்த மண்ணள்ளும் பத்திரங்கள், மணல் அள்ளும் பத்திரங்களை பாவித்து மண் கடத்துவது தடை செய்வதாக நாங்கள் முடிவெடுத்து போலீசாருக்கும் தெரிவித்தது நாங்கள். சரி, இப்ப சல்லிக்கல்லுக்கு வருவோம். நான் 2019ஆம் ஆண்டு என்னுடைய காணியை துப்புரவாக்கிக்கல தூண் நடுவதற்காக கிரஷர் ஒன்றுக்கு போயிருந்தேன். என்னுடைய காணி 36 பரப்பு இருக்கிறது தெல்லிப்பளையில. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு கிரஷர் இருக்கிறது. அந்த கிரஷர் ஆரம்பிக்கும் போது முதல்ல ஒரு பெரிய பிரச்சனையா வந்திருந்த 2019 அங்கிருந்து வர டஸ்டுகள் வந்து வீட்டுக்குள்ள வருதாமண்டு அது வேறு ஒரு புறம் இருக்க, அப்போது அவர்களிடம் கல்லும் போய் வேண்ட போது அவர்களுடைய ரெண்டு வகையான கல் இருக்கும். ஒன்று வெள்ளைக்கல், அதைத்தான் இந்த சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுகிறார்கள். ரெண்டாவது கருங்கல் சல்லி, வெள்ளைக்கல் சல்லி, கருங்கல் சல்லி. எது விலை கூட? கருங்கல் சல்லி விலை கூட. எது விலை குறைவு? வெள்ளைக்கல் சல்லி விலை குறைவு. ஏனென்றால் வீடு கட்டுவதற்குரிய மேசன் மார்க் இருக்கிறது வந்து இதுல நீங்க கணக்க மேசன் மார்க் பார்த்து கொண்டிருப்பீங்க. வீடு கட்டுவதற்குரிய 100க்கு 95% மக்கள் வேண்டுகிற கற்கள் வந்து எது? கருங்கல் சல்லி. ஒரு கங்கிரீட் உழைச்சி போகிறா கூட கருங்கல் சல்லி தான் எடுக்கிறோம். சரி, பிரச்சனைக்கு வரும். ஏன்னா சுண்ணாம்பு கற்கள் வந்து அவ்வளவு பலமானதாக இல்லை கருங்கல் சல்லியோட ஒப்படைக்க.
ஒரு சட்டவிரோதமாக இடம்பெறுகின்ற ஒரு தொழிலை அல்லது ஒரு வியாபாரத்தை அல்லது ஒரு களவை வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய அந்த பொறுப்பு வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக இருக்கிறது. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
உங்களுக்கு தெரியும், ஒரு தொழில் ஒரு 5 பேரை வைத்துக்கொண்டு ஒரு கடையை நடத்துவது என்பது எவ்வளவு கஷ்டம். இதன் போது 180 பேரை வைத்துக்கொண்டு யாழ்ப்பாணத்திலே ஒரு பெரிய ஒரு தொழில் முயற்சியாளர் தான் சிட்டி ஹார்ட்வேருடைய உரிமையாளர். அவர் பிழை விட்டிருக்கிறாரா, அவர் மண் கடத்தி இருக்கிறாரா, என்னிடமே சொல்லுங்கள், நான் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன், எந்த சந்தேகமும் இல்லை. நான் சம்பந்தப்பட்ட சிட்டி ஹார்ட்வேர் அந்த வீடியோவை இன்று காலமே தான் பார்த்தேன். எல்லா இடமுமே முக்கியமாக எங்களுடைய ரஜீவன் சிவனடியான் கூட அந்த தகவலை போட்டிருப்பதாக நினைக்கிறேன். உள்ளே என்ன எழுதப்பட்டிருக்கிறது சிவனடியானுடைய முழு குரலையும் நான் கேட்கவில்லை. பட் நான் அது யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபல வியாபாரி என்று சொல்லி ஒரு நியூஸை பறந்திருந்தது. சரி, நான் இப்போது நியாயத்தை பற்றி தான் கதைக்கிறேன். இதில் நான் அரசியலை இவர்கள் எவ்வாறு கொண்டு போய் ஒரு சமூகத்துண்ட ஒரு வீழ்ச்சிக்கு அரசியல் எப்படி வித்துடுகிறான்னு பார்ப்போம். இப்போது சாவகச்சேரி என்னுடைய இடம் என்று எல்லாருக்குமே நன்றாக தெரியும். யாழ்ப்பாணத்திலே சாவகச்சேரி என்று சொல்பவன் அர்ச்சுனாவின் பெயரையும் ஆதார வைத்தியசாலையின் பெயரையும் எப்பவுமே சாகும் வரைக்கும் சொல்லுவான். அது நீங்க விரும்பியோ விரும்பாமலோ அது உண்மை. சரி,
ஆனால் அதை வந்து சட்ட ரீதியாக எப்படி அணுகி இருக்கிறார்கள் அல்லது எப்படி அணுக வேண்டும், அதனூடாக எப்படியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்கின்ற விஷயம் வந்து பொதுவாக அது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கலாம், எவராகவும் இருக்கலாம், எல்லோரும் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது.
இப்போது என்பிபி அரசியல் வந்து முழுக்க முழுக்க சாவகச்சேரியை சுத்தியே நிற்கிறது. சாவகச்சேரிக்கெல்லாம் குடைகிறார்கள், வேற எங்கேயுமே குடையவில்லை. மண் கடத்துவது கிளிநொச்சியில. ஏன் இளங்குமரன் ஒரு நாள் கிளிநொச்சியில போய், நேற்று கூட எனக்கு கோல் வந்தது, ஒரு அம்மா ஒரு ஆள், 65 வயசு, கல்யாணம் கட்டவில்லை. தம்பி தன்னுடைய ஒழுங்கையா தான் டெய்லி டிப்பரை கொண்டு போகிறார்கள். தன்னுடைய வேலி எல்லாம் பிளந்து போயிருக்கிறது. ராசா சொல்றதுக்கு ஒரு நான் சொன்ன, அம்மா எனக்கு போலீசார் பக்கபலம் இல்லை, நான் போய் துவக்க பிடித்து கொண்டு அங்க நிப்பாட்ட முடியாது, வீடியோ எடுத்து அனுப்புங்க. அந்த ட்ரக்குண்ட நம்பரோட மணல் போகிறபடி யாராவது ஒரு வயசு போன ஒரு இளம்படியன் ஒருத்தர்கிட்ட சொல்லி அவருக்கு பாதுகாப்பு இல்லாம வீடியோ எடுத்து அனுப்புங்கள். அந்த வீடியோவோட நீங்கள் ஒரு பேரை போட்டு சைன் பண்ணி ஒரு ஆதாரத்தோட முறைப்பாட்டை தாருங்கள். என்றால் நான் ஆக்ஷன் எடுக்கும்போது நாளைக்கு சொல்லுவார் சம்பந்தப்பட்டவர்கள் சில நேரத்தில் நான் சொல்லிடுறேன் டாக்டருக்கு, டாக்டரா தான் வந்து அரசியலுக்காண்டி தான் இந்த மண்ணை பிடிக்க வைக்கிறார். ஸோ கேட்டிருக்கிறேன், வந்தால் நடவடிக்கை எடுப்பேன். ஏன் கிளிநொச்சியில, ஏன் பூநகரியில அள்ளப்படுகின்ற மணல்களை நிறுத்த முடியாத என்பிபி இளங்குமரனார் தம்பி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாவகச்சேரியே குடைகிறார். அங்கேயும் சனக பிரச்சனை இருக்கு. சம்பந்தப்பட்ட மணல் கொண்டு வரப்பட்டது சாவகச்சேரி அல்ல, மணல் அல்ல கல்லு. அந்த கல்லுக்கள் வந்து அதுல தெளிவாக சிட்டி ஹார்ட்வேர் உரிமையாளர் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். சரிதானே? உண்மையாகவே இந்த கற்கள் அகலப்படுவது ஏனென்றால் சுண்ணாம்பு கற்கள் உள்ள ஒரு மண்ணை நாங்கள் பதப்படுத்தி விவசாய பூமியாக மாற்றுவதாக இருந்தால் அங்கே இருக்கின்ற கற்கள் அகலப்பட வேண்டும். அதற்குரிய அனுமதி இருக்கிறது, அதற்குரிய சட்டங்கள் இருக்கிறது. புன்னாலை கட்டுவன் இளவாலை என்னுடைய இடம், தெல்லிப்பளை ஆண்டிய இடம், 85ஆம் ஆண்டுகளுக்கு முன்னமே கற்கள் அகல இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தந்தையார் என்னுடைய 36 பரப்பில் பின்காணி ஃபுல்லாக கொடுத்திருக்கிறார். அதிலே குன்றும் குழியும் இருந்து நான் இப்போதுதான் நிரப்பி இருக்கிறேன்.
ஆனால் சட்டம் என்பது நிச்சயமாக கடைபிடிக்கப்பட வேண்டியது. ஆனால் சட்டத்தை மீறுகின்ற பட்சத்தில் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அந்த பொறுப்பு வந்து சாதாரண ஒரு குடிமகன்ல இருந்து அரசியல்வாதி வரைக்கும் இந்த நாட்டில சட்டம் இருக்கிறது என்றது விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது.
அந்த சம்பந்தப்பட்ட பிடிபட்ட அந்த லொரி என்பது வந்து சிட்டி ஹார்ட்வேருக்காக ஓடினாலும் அவர்களுடையதாக இருந்தாலும் இந்த வாணி கல்லுடைக்கும் நிறுவனம் எனப்படுகின்ற அந்த உரிமையாளர் கூட அந்த மீடியா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார். அந்த வாணி கல்லுடைக்கும் உரிமையாளருடைய இடமிருந்துதான் 6.5 கியூப் கற்கள் காசுக்காக சிட்டி ஹார்ட்வேரால் வாங்கப்பட்டு அதற்குரிய லாபத்தையும் அதில் வைத்துக் கொண்டு ட்ரிங்கோவில் இருக்கிற சீமெந்து நிறுவனத்துக்கு அது அனுப்பப்படுகிறது. சரி, இங்கே கனியவள சுரண்டல் நடக்கிறதான்னு பார்ப்போம். அதற்காகத்தான் 1992ஆம் ஆண்டு 33ஆம் இலக்கம் 28வது பிரிவு கனியவளம் சம்பந்தமான சட்டம் 28வது பிரிவுல முதலாவது பிரிவு சொல்லுது, அந்த ஒரு கல்லை மண்ணை நீங்கள் தோண்டுவதாக இருந்தால், கல்லை தோண்டுவதாக இருந்தால் அதுக்குரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அது சிட்டி ஹார்ட்வேரிடமும் வாணி நிறுவனமிடம் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. ரெண்டாவது, அதை நீங்கள் கிண்டி உங்களுடைய கல்லுடைக்கும் கிரஷருக்கு கொண்டு வரணும், அதற்குரிய அனுமதி இருக்கிறதா? 2012ஆம் ஆண்டு அவரிடம் அது 2012ஆம் ஆண்டு தொடக்கம் இருக்கிறது. சரி, இப்போது நான் சொல்லப்படுகிற லைம்ஸ்டோன் ஆக்ட் என்ற ஸ்ரீலங்கா ஆண்டில் இரண்டாவது பிரிவு என்ன சொல்லுகிறது என்றால், செமி பினிஷ்ட் மினரல், அதாவது கிண்டப்பட்டு உடைக்கப்பட்ட மினரல்களை அல்லது அரை பதனிடப்பட்ட கனியவளங்களை கொண்டு போவதற்கு எந்த பெர்மிஷனும் தேவையில்லை என்று அந்த இரண்டாவது சரத்து கூறுவதாக அவர் சொல்லியிருக்கார். நான் சரத்தை இன்னும் வாசிக்கவில்லை, ஆக்ட் வாசிக்கவில்லை, அந்த உரிமையாளருடைய கருத்தை மட்டும்தான் இங்கே பதிவுகிறேன். அதற்கு GSMB அனுமதி பெற்றிருக்க வேண்டும். பெற்றிருக்கிறீர்களா? ஆம், பெற்றிருக்கிறார்கள், அவர்களிடம் அது இருக்கிறது. இப்போது அவர்கள் அந்த GSMB என்பது கொழும்பிலிருந்து QR code மூலமாக, GPS மூலமாக சகல இடமும் அள்ளப்படுகின்ற மணல்களை அவர்கள் 6 மணிக்கு பிறகு அள்ளுறார்களா, அதுக்கு முதல் அள்ளுறார்களா என்ற சகல டீட்டையும் GPS மூலமாக அவருடைய இது மானிட்டர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போது அனுமதி பெறப்பட்டுதான் கல் அகலப்பட்டது, அனுமதி பெறப்பட்டுதான் கல் கிரஷருக்கு கொண்டு போகப்பட்டது. அனுமதி பெறப்பட்ட கிரஷர் நிறுவனத்தின் சுற்றாடல் சபையில் அவர் சொல்லியிருக்கிறார்கள், அதுல வந்து அவரிடம் காசு கொடுத்த பில் இருக்கிறது. 2012ஆம் ஆண்டு வியாபார பதிவு அந்த நிறுவனம் வாணி நிறுவனம் செய்திருக்கிறது. அதோட அகழ்வு நிறுவனத்துக்குரிய பெர்மிட் எடுக்கப்பட்டிருக்கிறது. கனியவள அகழ்வு நிறுவனம் அந்த பெர்மிட்டை வழங்கி இருக்கிறது. அதை விட சுண்ணக்கல் அகழ்வு நிறுவனம் அது பெர்மிட் வழங்கப்பட்டது. அதை விட அதுக்குரிய அனுமதி பத்திரங்களும் இருக்கிறது. சட்ட ரீதியாக சரியாக செய்யப்பட்ட ஒன்று.
அதே நேரத்தில் இன்றைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தொடர்பாக பல அதிருப்திகரமான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே சிலர் அவரை பாராட்டுகிறார்கள், சிலர் அவர்களை மிக மோசமாக விமர்சிக்கிறார்கள், சிலர் சொல்கிறார்கள் சட்டத்தை மீறி இருக்கிறார்கள், சிலர் சொல்கிறார்கள் இல்லை அது நல்ல விஷயம் என்கிறார்கள். இது வந்து எந்த வகையில நியாயம் என்ற விஷயத்தை வந்து நான் சொல்ல வரையில. ஆனால் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது யாழ் மாவட்டத்தில். பொதுவாக நீங்கள் ஃபேஸ்புக் அல்லது யூடியூப்ஸ்கள் அல்லது நியூஸ்கள் எல்லாமே பார்த்தா தெரியும், இன்றைக்கு இளங்குமரனுடைய பேர் தான் வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறது. இளங்குமரன் அந்த செய்த அந்த சம்பவம் அல்லது இளங்குமரனுடைய அந்த நடவடிக்கை தான் இப்போது பேசு பொருளாக தற்போது மாறியிருக்கிறது.
இந்த கல் வாணிகல் நிறுவனம் எங்கே இருக்கிறது? சாவச்சேரியில் இருக்கிறதா? இல்லை. அது இருக்கிறது வந்து நான் நினைக்கிறேன் இளவாலை அல்லது தெல்லிப்பளை பகுதிகளில் தான் இருக்கிறது. எனக்கு இடம் சரியாக தெரியவில்லை, தெரியாம சொல்லக்கூடாது. அங்கே இருந்து ஏனையின் வீதியாக கொண்டு வரப்பட்ட கல்லை திட்டமிட்ட ரீதியில் சாவகச்சேரி போலீசாருடன் இணைந்து நடு ரோட்டில் வில்லத்தனமாக மறைத்து அதில் ஏறி அதில் இருப்பது வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு சிங்கள டிரைவர். ஒரு சிங்கள டிரைவரால் சிங்கள போலீஸோட காட்டி சகல ஆவணங்களும் அவருடன் காட்டப்பட்டிருக்கிறது. காட்டப்பட்டிருந்தும் கூட அவர்கள் அதை என்பிபி அமைச்சர் மந்திரி தானே எடுத்துக்கொண்டு போய் இப்போது சாவச்சேரி போலீஸ் நிலையத்தில் வைத்திருக்கிறார்கள். சாவச்சேரி போலீஸ் நிலையம் என்பது உங்களுக்கே தெரியும், எனக்கு அடித்தவருக்கு எதிராக என் அடிவேண்டினவருக்கு வழக்கு போட்ட ஒரு நிறுவனம். அதை பற்றி நாங்கள் கதைக்க விரும்பவில்லை. அப்படி ஒரு ஊழல் நிறைந்த இடம்தான் சாவகச்சேரி போலீஸ் நிலையம். அங்கே இருக்கிற ஊழல்வாதிகள் கூட வைத்தியசாலையில் என்னை வைத்திய கடமையை நிறைவேற்றியதற்காக வந்து அரசு செய்ய வந்தவர்கள் தான். பழைய வரலாற்றை மறப்போம், மன்னிப்போம், பிரச்சனை இல்லை. இப்போது என்ன கவலை என்றால், ஏன் சாவகச்சேரியில் வைத்து மறைக்க வேண்டும்? இதை மறைக்கிறதாக இருந்தால் அகழ்ந்த இடத்தில் போய் மறைத்திருக்கலாம், எங்கே இளவாலையில், அல்லது அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக நடவடிக்கையை முதலே ஆரம்பித்திருக்கலாம். சாவகச்சேரியில் வைத்து ஏன் மறைக்க வேண்டும்? அங்கேதான் அரசியல் இருக்கிறது. என்னிடத்தில் உங்கள் அரசியல் செய்வீர்களா இருந்தால் அங்கே தான் பிரச்சனை இருக்கிறது.
நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.